திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. மரங்களுக்கும் மழைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பருவமழைங்கிறது வந்து பூமி வந்து முப்பத்தி மூன்று டிகிரியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு இடத்துல இருக்க இன்னொரு காட் காற்று வந்து இன்னொரு இடத்துக்கு தன்னோட போக்கோ போக்கின் மூலமாக ஒரு ரொட்டேஷனில் சுற்றி வர்றப்ப எங்கெல்லாம் வந்து தண்ணியை எடுத்துக்க முடியுமோ, இப்போ கடலில் கிராஸ் பண்ணி வரும்போது, வங்காள விரிகுடா கடை கிராஸ் பண்ணி வரும்போது தண்ணியை எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கும். எடுத்துட்டு வந்து அது எடுத்த இட இடத்துலேருந்து எந்த இடத்துல வந்து பொழியணும் அப்படின்னு சொல்லி இருக்குதோ அது வந்து எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல வெப்பம் அதிகமாக இருக்கும். அதோட நம்ம டேர்னிங்லலாம் பைக்கில் திரும்புகிறோம் பார்த்தீங்களா, அப்படி திரும்புகிறப்ப அப்படி சாஞ்சு திரும்புகிறோம்ல, ஒரு ஒரு ஆர்க் அடித்து திரும்புகிறோம்ல, அது மாதிரி அந்த மேகமும் திரும்பும். அப்படி திரும்புகிறப்ப எந்த பகுதி இருக்கோ அதை தான் நம்ம சவுத் வெஸ்ட் மான்சூனுங்கிறோம், நார்த் ஈஸ்ட் மான்சூனுங்கிறோம். சவுத் வெஸ்ட் மான்சூன்னா நம்மளுடைய அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் பயன்பெறும். அப்படி வந்து திரும்பும்போது எந்த பகுதியில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கோ அந்த வெப்பத்தினால அந்த மேகங்கள் ஈர்க்கப்பட்டு அந்த மேகங்கள் வந்து உள்ளே வரும். உள்ளே வரும்போது என்ன நடக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த மேகங்களை ஈர்க்கிற மாதிரி ஈர்க்கிற மாதிரி நம்மளுடைய நிலப்பரப்பிற்கு மேலே வந்து நீராவி வந்து நிற்கணும். ம மண் திவ நீர்த்திவளைகள் நிற்கணும். அப்படி நீர்த்திவளைகள் நிற்கும்போது தான் அந்த மேகங்கள் வந்து இந்த மேலேருந்து, அதாவது தரையிலிருந்து எழுந்து போயிருக்கக்கூடிய நீர்த்திவளைகள் மேலே பருவமழை மேகங்கள் வந்து நகர்ந்து, எளிமையாக நகர்ந்து, சூடு குறை சூடு குறைவாக இருக்கிறதுனால நகர்ந்து நம்மளுடைய நிலப்பரப்புக்குள்ளே வர்றப்ப தான் வந்து அது வெப்ப சலனத்தின் காரணமாகவோ அல்லது வந்து பருவமழைனா அதிகமான கொள்ளளவு குறை குறைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவோ அது அங்கேருந்து மழையாக பொழியும். சரிங்களா? இப்போ இந்த தரையிலேருந்து மேலே போகிற நீராவிங்கிறது எதை எதை வச்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டு பொருளை வச்சுருக்கோம். ஒன்று வந்து ரெண்டு ஐட்டத்தை வச்சு, ஒன்று வந்து நம்மளுடைய தரையில் இருக்கக்கூடிய குளங்கள்லேருந்து மேலே வரக்கூடிய நீராவி வெப்பத்தின் காரணமாக ஆவியாகி அந்த தண்ணீர் மேலே போகிறதுல இருக்கக்கூடிய நீராவி. ரெண்டாவது வந்து மரங்கள்லேருந்து வரக்கூடிய நீராவி. இந்த ரெண்டும் சேர்ந்து போய் தான் மேலே நிற்கும். இந்த அப்போ தான் வந்து ஒரு அடர்த்தி கிடைக்கும் ரெண்டும் சேர்ந்து போகிறப்ப. இப்போ சப்போஸ் வந்து ஏதோ ஒரு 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 வகையான நீராவி இல்லை, அதாவது குளத்துலேருந்து ஆவியாகி வர நீராவி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் மரத்துலேருந்து வரக்கூடிய நீராவியாவது இருக்கணும். இருந்தால் தான் அந்த பருவமழையை ஈர்க்க முடியும். இப்போ வந்து ஏன் மத மரத்தை அதிகமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, மரங்கள் அதிகமாக இருந்தால் எல்லா நிலப்பரப்புலையும் சமமான அளவுக்கு நீராவி ஃபார்ம் ஆகி மேலே போய் நிற்கும். ஒரு முழு ஒரு பாயை விரித்த மாதிரி, ஒரு போர்வையை விரித்த மாதிரி அப்படி நிற்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பகுதியில் அடர்த்தியாக மரங்களும் ஒரு இடத்துல அதிகமான மானாவாரி காடுகளும் இருக்கும், மானாவாரி நிலங்களும் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, மானாவாரி நிலங்கள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய மேகங்கள் வந்து ஓட்டையாகவும் மரங்கள் இருக்கிற இடத்துல அதிக நீர் சரியோடு இருக்கும். இதனால் என்ன நடக்கும்னா, ஒரு ஒழுங்கான வரவேற்பு இல்லாததுனால தான் மேகங்கள் உள்ளே வர மறுக்குது. இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மானாவாரி காடுகள்லையும் அட்லீஸ்ட் ஒரு ஏக்கருக்கு ஒன்று அல்லது ஒரு ரெண்டு ஏக்கருக்கு ஒன்று அல்லது மூணு ஏக்கருக்கு ஒன்று அப்படின்னா அது ஒரு வேப்ப மரத்தையோ புங்க மரத்தையோ இழுப்ப மரத்தையோ நட்டு வைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் இந்த வேப்ப மரம், புங்க மரம், இழுப்ப மரம்? அந்த மரங்களில் தான் அதிக அளவு எண் இலைகளோட எண்ணிக்கையும் அதிக அளவு நீராவி வெளியேற்றக்கூடிய தன்மையும், அதுதான் வெப்பமண்டல காடுகளுக்குள்ள சத் குணங்களும் உள்ள மரங்கள். இப்போ வந்து நம்ம தேவையில்லாத மரங்களை, வெளிநாட்டு மரங்களை கொண்டு வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அந்த வெளிநாட்டு மரங்களுக்கு வந்து அதிக அளவில் நீராவியை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி இருக்காது. அதனால தான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் புங்க மரம் வளர்க்கணுங்கிறோம்? அதுக்கு வந்து அதிகமான சக்தி இருக்கும் அந்த இது. அதே மாதிரி வேப்ப மரம், அதே மாதிரி புங்க மரம், இழு அதே இழுப்ப மரம், நிறைய நம்மளுடைய நாட்டு மரங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய ம மழை மேகங்களை ரொம்ப ஈர்க்கக்கூடிய மரங்கள், உயரமான மரங்கள். அது வந்து ஈவனாக போ போட்டு வைக்கணும். நீங்கள் கூட நினைப்பீங்க, ஒரு சில இடத்துல ஒரு இடங்களை பார்க்கும்போது இங்கே இவ்வளோ மழை இருக்கு, மரங்கள் இருக்கே, ஏன் மழை வரலாமே அப்படின்னு. நீங்கள் மேலே இருந்து பார்க்கும்போது இப்போ கூகுள் எர்த்தில் போய் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை கூகுள் எர்த்தில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா எங்கே அந்த தோட்டங்கள் இருக்குது, எங்கே மானாவாரி காடுகள் இருக்குது அப்படின்னு சும்மா போட்டு பாருங்களேன். அந்த சேட்டலைட் வியூவில் போய் போய் பாட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் தமிழ்நாடு எவ்வளோ கேவலமான நிலைமையில இருக்கும் அப்படின்ட்டு. வேதா அதாவது கடலோரத்தில் வேதாரண்யம், கடலூர், தூத்துக்குடி அங்கேருந்து ஆரம்பித்து உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே பொட்டல் காடாக இருக்கும். அதனால தான் நமக்கு மழை பெய்யலை. சரிங்களா? நன்றி.